வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 920, second trial number 312. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 19/11/2024 இன்றைக்கி result 227 485 485க்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போல் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு வெற்றி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு வேளை நீங்கள் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த டார்கெட் எதுவுமே பாஸ் ஆகலை. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து பார்த்தோன்னா நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது சி போர்டில் வந்திருக்கு. பி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் 14 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா 485 ரிசல்ட்டுக்கு 8ஆம் நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 485 இன்றைக்கி result. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 5ஆம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். 75 57 25 52 95 59ன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம கொடுத்த இந்த நம்பர் கூட எதுவும் மேட்ச் ஆகாமல் போச்சு. மை டார்கெட்லேயும் அப்படி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி வந்து பார்த்தீங்கன்னா 85க்கு நம்ம ஒரு 75 கொடுத்துருந்தோம். அது மேலே ஒரு 25 கொடுத்துருந்தோம். பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து பிசியில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி 485 result அடிச்சிருந்தாங்க. அதில் 5ஆம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஒரு வேளை நீங்கள் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு 3 டிஜிட்டாவது கொடுப்போம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிசி இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? 485 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி வந்து இன்றைக்கி 85 அடிச்சிருக்காங்க. 85ல் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு 75 கொடுத்துருந்தோம், ஒரு 25 கொடுத்துருந்தோம், ஒரு 95 கொடுத்துருந்தோம். பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ஸோ 85 பிசி நம்ம பாருங்க ஒரு 75 கொடுத்துருக்குறோம், ஒரு 95 கொடுத்துருக்குறோம். இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 85 அப்படிங்கிற பிசி நம்ம கொடுக்கல, இன்னும் 25 கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகே நண்பர்களே, நீங்கள் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு பிசி மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 20/11/2024 50-50 118 ட்ராவுக்கான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 9 வந்து 33 நாள், 6 வந்து 27 நாள், 3 வந்து 13 நாள், 5 வந்து 10 நாள், சைபர் வந்து 12 நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் ஓப்பன் ஆகலாம், இல்லைன்னா ஒரு 9ஆம் நம்பர் ஓப்பன் ஆகலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் சைபர் வந்து 52 நாள், 5 வந்து 45 நாள், 1 வந்து 11 நாள், 6 வந்து 14 நாள், 9 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6 அல்லது 9 வரலாம். சி போர்டில் சைபர் வந்து 57 நாள், 3 வந்து 34 நாள், 2 வந்து 15 நாள், 4 வந்து 12 நாள், 6 வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 2ஆம் நம்பர் வரலாம், இல்லை 4ஆம் நம்பர் வரலாம். இந்த சைபர் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு போர்ட்லேயுமே கிட்டத்தட்ட 2 மாதமாக பெண்டிங்கில் இருக்குது. அதனால் வந்து சைபர் ஓப்பன் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கொடுத்தாலும். டெய்லியுமே சைபர் கணக்கில் வருது, பெண்டிங்கில் இருக்கிறனால நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் 49, 42, 47, 74, 94, 92, 97, 79, 24, 29, 27, 72, 28, 82 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். 42, 24, 47, 74, 92, 29, 97, 79 கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய திரும்பவும் 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 4 வரலைன்னா அதோட பவர் 9 நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடித்த நம்பர்லேருந்து திரும்ப நம்பர் எடுப்பாங்க அப்படிங்கிற கான்செப்ட்டில் கொண்டு வந்துருக்கிறேன். 4 அல்லது ஒரு பவர் 9 வரதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் இதே மாதிரி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் 4ஆம் நம்பர் 9 நம்பர் கணக்கில் இருக்குதாங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி கிடைக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்தோம்னா 7ஆம் நம்பர் கிடைக்குது, 2ஆம் நம்பர் கிடைக்குது, அதோட பவர் கிடைக்குது. ஸோ இது வந்து 7 2 தான் திரும்ப வர மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி அண்ட் சியில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பரையும் மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். ஃபார்மா 3 டிஜிட்டில் 249, 942, 247, 274, 294, 492, 297, 279, 924, 429, 927, 972, 982, 928 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல 3 டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no ஃப்ரெண்ட்ஸோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.